ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நம்ம வீட்டு பூஜை அறையில் சரஸ்வதியோட ஃபோட்டோ பார்த்து இந்த மாதிரி ஃபோட்டோ இருக்கா சிஸ்டர் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதே மாதிரி ரொம்பவே அழகான சரஸ்வதியோட ஃபோட்டோ கொண்டு வந்திருக்கோம். இது வந்து சரஸ்வதியோட ஃபோட்டோவே நீங்கள் உள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாக இருக்கும். டபுள் ஃப்ரேமில் வர்றது. சரஸ்வதி ஃபோட்டோவே கொஞ்சம் பெருசாக இருக்கும். டபுள் ஃப்ரேமில் வர்றதுனால பார்க்க அவ்வளோ அழகாக அட்ராக்டிவாக இருக்குது. ஃபோட்டோ பார்த்தீங்கன்னாலும் ரொம்ப அழகாக தெய்வீகமாக தெரியுது. அண்ட் ஃப்ரேமுமே வந்து சூப்பர்பாக இருக்குது. நல்ல வெயிட்டு, பெரிய ஃபோட்டோ. இதோட ரேட்டு வந்து 750 ருபீஸ் ப்ளஸ் 100 ரூபாய் கொரியர் சார்ஜ் வரும். உங்களுக்கு இந்த ஃபோட்டோ வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு டக்குன்னு காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. படிக்கிற குழந்தைங்க இருக்க வீட்டில், எஜுகேஷன் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணுறீங்க, கெரியரில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வீட்டில் இருக்க வேண்டிய ஒரு ஃபோட்டோ, எல்லோரோட வீட்லேயும் இருக்க வேண்டிய ஒரு ஃபோட்டோ சரஸ்வதி தேவியோட ஃபோட்டோ. உங்களுக்கு இவ்வளோ அழகான டபுள் ஃப்ரேமில் கொஞ்சம் பெரிய ஃபோட்டோ நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா டக்குன்னு ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. Thank you.